வணக்கம். இந்த வேலை வாய்ப்புகளை பற்றி பேசுகிறப்ப சில பேருடைய முகம் பிரகாசமாகுது, சில பேருடைய முகம் வந்து சுருங்கி போயிடுது. என்ன படித்து என்னங்க பண்ண, வேலை வாய் கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு குழு சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க என்னென்னா பொறியியல் படிப்பை கேலி பண்ணுற மாதிரி நிறைய வாட்ஸ்அப்லாம் வருது. உன்னை பேசாமல் வந்து என்ஜினியரிங் சேர்த்து விட்டு அலைய விட்டுருக்கணும்டா அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, நம்ம ஒரு இதை நினைவில் வச்சுக்கிறணும். போட்டிகள் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த போட்டியிலேருந்து நம்ம தனித்துவமாக எப்படி வரப்போகிறோம்? இப்போ இப்படி வைங்க, சுந்தர் பிச்சை படித்த பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க, சுந்தர் பிச்சை படித்த காலேஜில் படித்தவங்க, அதே சிலபஸை அட்டன் பண்ண பல பேர் ஏன் சுந்தர் பிச்சை மாதிரி வரல? அவர் தமிழ்நாட்டுக்காரர் தான், சென்னை தான். அவருக்கு பாடம் எடுத்தவங்க தமிழ்நாட்டுக்காரவங்க தான். இன்றைக்கி அவர் வந்து கூகுள் அதனுடைய சிஓவாக பிரகாசிக்கிறார் அப்படியே. இப்போ இவர் மட்டும் வர்றதுக்கான அவருக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, அவருக்கான அப்படியெல்லாம் சொல்லலைங்க. எப்படி அவர் வந்தார்? ஓட்டப்பந்தயத்தில் முதல்ல வரக்கூடிய ஆள்னு ஒருத்தன் உண்டு. அந்த முதல்ல வரக்கூடியவன் யாருங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. அந்த 10 பேர் ஓடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. நான் வருவேன் அப்படிங்கிறவன் தான் வருவான். இது கலந்துக்கிற சொன்னாங்கன்னு கலந்துக்கிட்டேன், கிடைக்குதோ இல்லையோ, ஃபஸ்ட்டு இல்லைன்னாலும் செகண்ட் வந்துடுவேன், தேர்டு வந்துடுவேன். இப்படியான எண்ணங்கள் நமக்கு இருந்ததுன்னா நம்ம எப்படி ஜெயிப்போம்? நான் ஒரு தடவை வழிகாட்டி நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன், ஜெயித்து காட்டுவோம். அதில் நான் அடுத்து பேசணும். அப்போ வந்த ஒரு பேராசிரியர் என்ன பண்ணார், அங்கேருந்து அவங்கள பூரா பார்த்து, நீங்கள் இப்போ தேர்வுக்கு போக போகிறீங்க, தேர்வுக்கு தயாராகுங்கள் அந்த நிகழ்ச்சி. எங்க 100க்கு 100 எடுக்கணும்னு இருக்கிறவங்களாம் கைது கொடுங்க. 2000 பேரில் 50 பேர் தான் தூக்குனாங்க. சரி, 80 எடுக்கணும், அது கொஞ்சம் பேர், 40, இப்படி அவர் குறைச்சிட்டே வந்து கடைசியாக ஒரு கேள்வி கேட்டார், பாஸ் பண்ணால் போதும்னு நினைக்கிறவங்க கை தூக்குங்க அப்படிங்கிறாங்க. பல பேர் கை தூக்குனாங்க. அப்புறமேல அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவர் பாடம் நடத்துகிறப்ப ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டார். இந்த சப்ஜெக்டில் இதை மட்டும் நீங்கள் எழுதுனீங்கன்னா இந்த மார்க் வாங்கிடுவீங்க, நீங்கள் பாஸ் ஆயிடுவீங்க. இதை மட்டும் அட்டன் பண்ணுங்கள், வேற ஒன்றும் வேண்டாம். அவர் சொல்கிறாரு, ஃபெயிலே ஆக முடியாதுங்கிறார். அதாவது நம்முடைய சிஸ்டத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இத்தனை மதிப்பெண் உள்ள கொஸ்டினை இத்தனை மதிப்பெண் உள்ள கொஸ்டினை அட்டன் பண்ணி மார்க் இது பண்ணால் 5 மார்க் போடுற இடத்துல 3 மார்க் அது விழுகத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு 40 மார்க்குக்கும் ஒரு ஐடியா கொடுத்தாரு, 100க்கு 100க்கும் ஐடியா கொடுத்தாரு. இப்போ அந்த மனோநிலைக்கு ஏற்ப பாடங்களில் அவர் வந்து நடத்தின விதம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
இதுதான் வேணும். வேலை கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம். சமீபத்தில் ஒரு கல்லூரிக்கு பிளேஸ்மெண்ட் இதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் போய் ஒன்றும் பிளேஸ்மெண்ட்லாம் கொடுக்கல. பிளேஸ்மெண்ட்டில் செலக்ட் ஆனவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. 1000 பேர் உட்காந்துருந்தாங்க. அதில் ஒரு 200 பேருக்கு வேலை கிடச்சிருக்கு. அந்த 200 பேருக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன். நான் என்ன வியந்தேன்னு தெரியுமா? ஒரு பொண்ணுக்கு 6 கம்பெனியிலேருந்து வேலை வந்திருக்கு. ஒரு பையன் 8 கம்பெனியினுடைய சர்டிஃபிகேட்டை கையில் வச்சுருக்கான். அவனை கூப்பிடுறாங்க வேலைக்கு. இப்போ இந்த 8 இடத்துல வேலைக்கு வர்ற பையனும் 6 இடத்துல வேலைக்கு கூப்பிட்டுருக்கக்கூடிய பொண்ணும் அங்கே இருக்காங்க. அதே வகுப்பில் 22 அரியர்ஸ் வச்சுருக்க பையனும் இருக்கான். இப்போ என்ன பண்ணுவீங்க? நான் வேலைக்காக படிக்கிறேன், நான் வேலைக்காக அலையிறேன், இது ஒரு வகையாக இருக்குல்ல. அதுக்கு பதிலாக நான் வேலை கொடுக்கறதுக்காக நான் படிக்கிறேன், எனக்கு கீழே 10 பேர் வேலை பார்ப்பாங்க. அப்படியான ஒரு மனோநிலையை நாம் ஏன் உருவாக்க முடியாது? உருவாக்கி காட்டலாம். உருவாக்குவதற்கு என்ன வேணும்? பில்கேட்ஸ்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் படிக்கிற காலத்தில் எப்படி? சிம்பிளாக பதில் சொன்னார். படிக்கிறப்ப நான் கோல்டு மெடலே வாங்கலை, ஆனால் கோல்டு மெடல் வாங்கின எல்லோரும் இப்போ என்கிட்ட வேலை பார்க்குறாங்க. இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கோல்டு மெடல் வாங்கிறது ஒரு வெற்றின்னா, கோல்டு மெடல் வாங்கினவங்கள வேலை வாங்குறது ஒரு வெற்றி. படங்களில் இது பார்க்குறீங்கள, பஞ்சு டைலாக்கு, 10 பேர் அடிக்கிறவன் தாதா இல்லைடா, 10 தாதாவை அடிக்கிறவன் தான்டா நான் அப்படின்னு ஆரம்பிக்கிறான்ல. அப்போ நமக்குள்ள அப்படியான ஒரு எண்ணம் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் யோசிச்சு பார்க்குறப்பே பல பேர் இங்கே வேலை பார்க்குற மாதிரி ஒரு கம்பெனியை நான் உருவாக்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாங்க சாதிச்சு காட்ட முடியும். ஏய், நினப்பு தாண்டா பொழப்பு கெடுப்புது அப்படின்லாம் பழமொழி பேசிக்கிட்டே இருக்காதிங்க. திரும்ப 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 வாய்ப்புகள் வர்ற போது அதை விட்டுறக்கூடாது. ஒருத்தர் வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தான், கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. ஒரு தடவை, ரெண்டாவது தடவை, ரெண்டாவது தடவை யார் அப்படின்னு கேட்டான் உள்ளேருந்தே. நான் தான் சந்தர்ப்பம் அப்படின்னு நான் வெளியிலேருந்து சந்தம் வந்தது. இருக்க முடியாது அப்படின்னாமே. ஏன்? ஒருவனுடைய வீட்டு கதவை சந்தர்ப்பம் ரெண்டாவது முறை தட்டாது அப்படின்னா அது அப்படி மௌனமாயிருச்சு. இதுதான் உண்மை. சந்தர்ப்பம் வருகிற போது நாம் கதவை திறக்க தயாராக இருக்கணுமே தவிர வீட்டை பூட்டிட்டு வெளியே போயிடக்கூடாது. இது ஏதோ அறிவுரை, யோசனை அதெல்லாம் இல்லைங்க. நாம் விரும்பினா ஒரு விஷயத்தை சாதிச்சு காட்ட முடியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய உலக கோடீஸ்வரர்கள் எல்லாருமே சாதாரணமாகத்தான் தங்களுடைய வாழ்க்கையை தொடங்குறாங்க.
வீட்டுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் அப்படின்னு இப்போ நான் ஒரு இதில் போய் பேச போகிறப்ப பார்த்தேன். எல்லாரும் தொழில் முனைவோராக மாறுவதற்கு என்ன யோசனை, எப்படி வரணும், அது வேணும். நீங்கள் வால்ட் டிஸ்னியினுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னாலும் சரி, ராக் பெல்லருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னாலும் சரி, அவங்கெல்லாம் முதல்ல சாதாரண படிக்கிற காலத்துலேயே ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பிஸ்னஸ்லேருந்து அவங்க வெளியில் வர்றபோது அவங்க கோடீஸ்வரர்களாக மாறுறாங்க. அதனால் நம்மாலே முடியும். நம்மால் முடியுங்கிறப்ப வெறும் எண்ணம் மட்டும் பத்தாது, அதை நோக்கி நம்ம நகலணும். அந்த எண்ணமும் முயற்சியும் இருந்தால் நாம் எதனையும் சாதித்து காட்டலாம். வேலை தேடுவது ஒரு வகை, வேலை தேடுபவர்களையும் என்னுடைய அலுவலகத்தில் வேலைக்கு வைத்துக் கொள்வேன், அப்படி வளர்வேன் என்று நினைப்பது ஒரு முறை. நீங்கள் இதில் எந்த வகை? நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.